ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல நாம தொடர்ந்து பல தொடர் பதிவுகளை பார்த்திருக்கிறோம். நாயன்மார்களை பத்தி சிந்தனை பண்ணியிருக்கிறோம், ஆழ்வார்களை பத்தி சிந்தனை பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி இப்பயும் கிராமத்து சாமிகளை பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அபிராமி அந்தாதியை நாம முழுமையாக சிந்தனை பண்ணோம். கந்தசஷ்டி கவசத்தினுடைய விளக்கத்தையும் நம்ம பார்த்தோம். இப்படி தொடர் பதிவுகளாக நாம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். பெருமாளை பத்தியும் நாம நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் திருப்பதியில் இருக்கக்கூடிய திருவேங்கடமுடையான போய் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது எனக்கு வழக்கம். எப்பெல்லாம் அந்த பெருமாள் வாய்ப்பு கொடுக்கிறாரோ அப்பெல்லாம் அந்த பெருமாளை போய் அந்த குலசேகர படிக்கிட்ட அப்படி நின்று, ஏன்னா அங்க நின்னாதான் பெருமாளை வந்து திருவடியிலிருந்து சேவிக்க முடியும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு அங்க நின்று அப்படி ஒரு சில நொடியில நம்மளை திருப்பிடுவாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அந்த ஒரு சில நொடி அப்படி அந்த பெருமாளை பார்த்துட்டு வர்றது என்னுடைய ஒரு வழக்கமாக நான் வச்சிருக்கிறேன். ரொம்ப காலமா இப்படி நான் வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறேன் பெருமாளை. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த போது நான் அங்க போய் பெருமாளை அப்படி வழிபாடு பண்ணிட்டு அப்படியே அவரை பார்த்துட்டு அப்படி திரும்பும் போது இந்த பக்கம் என்னுடைய வலதுகை பக்கத்துல என்னை யாரோ தோளை பிடிச்சு இப்படி திருப்பின மாதிரி இருந்தது. யாரு அப்படின்னு பார்த்தா அங்க நிக்கிற அந்த நம்மளையெல்லாம் அனுப்பி அனுப்பி விடுவாரே அந்த சேவகர், அவர் வந்து என்னை இப்படி திருப்பி பட்டாச்சாரியார் உங்களை கூப்பிடுறாருன்னார். பார்த்தா முன்னாடி பட்டாச்சாரியார் நிற்கிறார். அவர் என்னை பார்த்தோன்னே, அம்மா தேச மங்கையர்க்கரசி அம்மா தானே நீங்க என்னாரு. ஆமாங்கய்யான்னு. எவ்வளோ அழகா நீங்க சொற்பொழிவு பண்றீங்க, எவ்வளோ அழகா பெருமாளை பத்தி பேசுறீங்க, இப்படி வந்து நில்லுங்க, நல்லா கண் குளிர மனசார பெருமாளை நீங்க எவ்வளோ நேரம் வேணாலும் இங்க நின்று பாருங்க அப்படின்னு என்னையும் என்னுடைய கணவரையும் நிறுத்திட்டார். இது பத்தாதா, இதை பத்தி சொல்லவா வேணும்? அப்படியே நின்று பெருமாள் அப்படியே கண்ணீர் மல்க அப்படி பார்த்து அவரை வழிபட்டுட்டு இருக்கும் போதே அவர் உள்ள போய் தீபாராதனை காட்டிட்டு வெளியே வந்து அந்த தீபாராதனை எனக்கு கொடுத்துட்டு பிரசாதம் எல்லாம் கையில கொடுத்துட்டு ஒரு ஒரு வார்த்தை சொன்னார். நீங்க பெருமாளை பத்தி நிறைய பேசுங்க, இன்னும் நிறைய பேசுங்க, பக்தர்களுக்கு தெரியாத நிறைய பெருமாள் விஷயம்லாம் நிறைய இருக்கு, அதெல்லாம் எல்லாருக்கும் நல்லா சொல்லுங்க. உங்க குருநாதருடைய புகழ் மாதிரி உங்களுடைய புகழும் நல்லா பரவும், நீங்க நல்ல பெருமாளை பத்தி நிறைய சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். அவரு சொன்ன அந்த வார்த்தை எனக்கு அந்த இடத்துல அவர் சொன்ன மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. அதை யார் சொல்லியிருக்க முடியும்? எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர் அந்த இடத்த தாண்டி போய்கிட்டே இருக்கிறாங்க. அத்தனை பேரையுமா கூப்பிட்டு அவர் ஓரமா நிறுத்தி எல்லாருக்குமா அவர் தீபாராதனை பண்ணி பிரசாதம் கொடுக்கிறார்? இல்ல. ஆனா அதை பிரசாதம் கொடுத்ததோடு அவர் நில்லாம அவர் நீங்க இன்னும் பெருமாளை பத்தி நிறைய பேசுங்க அப்படின்னு சொன்னது அவர் சொன்ன வார்த்தையே இல்லை. அன்னைக்கு சாட்சாத் அந்த பெருமாளே எனக்கு சொன்ன வார்த்தையாதான் நான் எடுத்துட்டு திருப்பதியில இருந்து நான் வந்தேன். வரும்போது நான் யோசிச்சுட்டே வந்தேன், பெருமாளை பத்தி நம்ம இன்னும் நிறைய சொல்லணும்னா என்ன சொல்லணும் அப்படின்னு. அதுக்கு இடையில ஸ்ரீரங்கத்துக்கு போறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸ்ரீரங்கத்துல போய் நான் வயலூருடைய கும்பாபிஷேகத்துக்கு போயிருந்த போது ஸ்ரீரங்கத்தை பெருமாளை தரிசனம் பண்ண போகும்போது அங்க இருக்கிற அந்த பட்டாச்சாரியார் சொன்னார், அம்மா ரொம்ப அழகா நீங்க பேசுறீங்க, இன்னைக்கும் சத்யநாராயணர் பூஜை பண்ணும்போது அந்த கதை நீங்க சொன்ன கதையை போட்டு தான் நாங்க எல்லாருமே கேட்கிறோம், நிறைய சொல்லுங்க, இன்னும் பெருமாளை பத்தி நிறைய சொல்லுங்கன்னு.
அங்க அந்த பெருமாள் சொன்னாரு இன்னும் நிறைய சொல்லுங்கன்னு. இங்க ஸ்ரீரங்கம் வந்தோடனே இந்த பெருமாளும் சொன்னாரு இன்னும் நிறைய சொல்லுங்க அப்படின்னு. அப்போ திருப்பதியில சொன்னதை மறுபடியும் எனக்கு அவர் திருவரங்கத்துல ஞாபகப்படுத்துறாருன்னா ஏதோ ஒண்ணு அவர் ஞாபகப்படுத்துறார், நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நான் ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். பெருமாளுடைய ஆணையாக அதை எடுத்துக்கொண்டுதான் புதியதான ஒரு தொடராக நூத்தி எட்டு திவ்ய தேசத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு நான் ஒரு முடிவு பண்ணேன். பெருமாள் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய பல்லாயிரக்கணக்கான ஆலயங்கள் இருந்தாலும் இந்த நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் ஆழ்வார்களாலே மங்களாசாசனம் செய்யப்பட்ட அற்புதமான இடங்கள். ஒரு தொடராக இந்த நூத்தி எட்டு திவ்ய தேசங்களையும் இன்னையிலிருந்து நம்முடைய யூடியூப் சேனல்ல அடியேன் கொடுக்க இருக்கிறேன். நீங்க எல்லாருமே இதை தொடர்ந்து பாருங்க. அந்தந்த கோயிலுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அப்பப்ப போய் அங்கங்க இருக்கிற அந்த பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க. பெருமாளுடைய அற்புதமான கருணை, பெருமாளுடைய அருள் நம்ம எல்லாருக்குமே பரிபூரணமா கிடைக்கும். சரி, திவ்ய தேசத்துல முதல்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்ன அப்படின்னா திரு அரங்கம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கத்து பெருமாளை பத்தி தான் நாம சிந்தனை பண்ண போறோம். ஸ்ரீரங்கம்னு சொன்ன உடனேயே எப்படி கோயில் அப்படின்னா சைவர்களுக்கு சிதம்பரம் என்பது நினைவுக்கு வருமோ அது மாதிரி வைணவர்களுக்கு நினைவுல வரக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம் தான் இந்த திருவரங்கம். ஸ்ரீரங்கத்தை கொண்டாடாதவர்கள் யாராவது இருக்கிறாங்களா? ஸ்ரீரங்கத்து பெருமாளை பார்க்காதவங்க தான் யாராவது இருக்கிறாங்களா? இல்ல அவரை பார்த்து மயங்காதவங்க தான் யாராவது இருக்கிறாங்களா? யாருமே கிடையாது. அப்படி அற்புதமாக அழகா எழில் ரூபமாக எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அந்த திருவரங்கத்து அரங்கநாதரை பத்தி எவ்வளவு வேணாலும் பேசலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். அத்தனை அற்புதமான அந்த திரு அரங்கத்து பெருமாள் நமக்கு இங்க எழுந்தருளுவதற்கு என்ன காரணம், யார் காரணமாக இருந்தா அப்படின்னா கொஞ்சம் பின்னோக்கி ராமாயண காலத்துக்கு நம்ம போகணும். அந்த ராமாயண காலத்துல நடந்த ஒரு நிகழ்வினால் தான் இன்னைக்கு நமக்கு திரு அரங்கத்து பெருமாளை நம்ம ஸ்ரீரங்கத்துல நாம வழிபாடு பண்றோம். இந்த திருவரங்கத்தை இன்னைக்கு நாம இங்க வழிபாடு பண்றோம் அப்படின்னா அதுக்கு முதல்ல நாம நன்றி சொல்ல வேண்டியது பிரம்மதேவருக்கு தான். ஏன்னா பிரம்மதேவர் நாராயணரை பிரார்த்தனை பண்ண நாராயணர் தான் அழகான ரங்க விமானம், அதாவது பிரணவாகார வடிவமாக விளங்கக்கூடிய ரங்க விமானத்துல தான் பள்ளி கொண்ட கோலத்தில் எழுந்தருளிய அற்புதமான ரூபராக அவருக்கு காட்சி தருகிறார். சத்தியலோகத்துல வைத்து இதை வழிபாடு செய்கின்றார் பிரம்மதேவர். இதை நித்தியமாக பூஜை செய்வதற்காக சூரிய பகவானை அவர் நியமித்தும் அருளுகிறார். சூரிய பகவான் தான் அன்றாடம் இந்த ரங்க விமானத்துக்கும் பெருமாளுக்கும் பூஜை செய்து வருகிறார். அப்படி சூரியனுடைய பரம்பரை அப்படியே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதுல இஷுவாகு என்கின்ற மன்னரிடத்திலே வந்து நிற்கிற போது அந்த இஷுவாகு என்கின்ற மன்னர் என்ன பண்றாரு, அந்த ரங்க விமானத்தை அயோத்திக்கு கொண்டு வருகின்றார். அயோத்தியிலே இந்த ரங்க விமானம் வைத்து வழிபாடு செய்யப்படுகிறது. அதற்கு பிறகு தசரதர், தசரத சக்கரவர்த்தியினுடைய மகனாகிய எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்தி வருகிறார். ராமச்சந்திரமூர்த்தியினுடைய வரலாறு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இலங்கையில இருக்கக்கூடிய விபீஷணாழ்வாரை ராமச்சந்திரமூர்த்தி தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொள்கிறார். பட்டாபிஷேகம் வரைக்கும் உடன் இருக்கிறார். இப்ப திரும்ப அவரை ஊருக்கு அனுப்பணும், இலங்கைக்கு அனுப்பணும். நீ போய் உன் நாட்டை ஆட்சி பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பணும். பொதுவா ஒரு பட்டாபிஷேகத்துக்கு வந்தா எல்லாருக்கும் சில பரிசுகளை கொடுத்து அனுப்புறது அப்படின்னு ஒரு வழக்கம். அப்போ ராமர் என்ன பண்றாரு, தன்னுடைய முன்னோர்களால் பூஜிக்கப்பட்ட இந்த ரங்க விமானத்தை விபீஷணாழ்வாருக்கு பரிசாக தந்து விடுகிறார். இதை கொண்டு போய் நீ இலங்கையில வைத்து பூஜை செய்து கொள், என்னுடைய ஞாபகார்த்தமாக வைத்துக்கொள் அப்படின்னு என் பரம்பரையால் வழிபாடு செய்யப்பட்ட ரங்க விமானத்தை கொடுத்தருளுகிறார். இதை எங்க வச்சிடுறியோ அந்த இடத்திலேயே நிலை பெற்றுவிடும் என்று சொல்லியும் அவர் தந்து விடுகிறார். அவர் அதை எடுத்துக்கொண்டு ரங்க விமானத்தோடு புறப்பட்டு இலங்கைக்கு வருகிறார். வருகின்ற வழியிலேயே நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம் இல்லையா, ஸ்ரீரங்கம் காவேரிக்கும் கொள்ளிடத்துக்கும் இடையிலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன தீவு மாதிரி அமைந்திருக்கிற ஒரு அற்புதமான பகுதி தான் அந்த ஸ்ரீரங்கம். அப்ப சுற்றி அப்படியே ஒரு மாலை மாதிரி இருக்கும். நடுவுல இந்த இடத்துல வைத்துட்டு அவர் தன்னுடைய பூஜை நிமித்தமாக அப்படி போயிட்டு திரும்ப வந்து அதை எடுக்க போறார். ரங்க விமானத்தை அவரால் எடுக்க முடியல. அதற்கு பிறகு அவரால் எடுக்க முடியலன்னு அவர் மிகவும் வருத்தப்படுகிறார். நாராயணனிடத்திலே முறையிடுகிறார். எனக்காக தானே சுவாமி நீங்க வந்தீங்க, இங்கேயே உட்கார்ந்துட்டீங்கன்னா என்ன அர்த்தம், வாங்க என்னோட இலங்கைக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறார். அப்ப எம்பெருமான் அவருக்கு காட்சி தந்து சொல்றார், உனக்காக தான் நான் வந்தேன், உன் நாட்டின் திசை நோக்கித்தான் நான் இருப்பேன், நீ கவலையே படாத. ஆனா காவேரிக்கு நான் ஒரு வரம் கொடுத்திருக்கிறேன், எப்போதுமே உனக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பதற்காக உன்னிடத்திலே நான் இருப்பேன் அப்படின்னு காவிரிக்கு நான் ஒரு வரம் கொடுத்திருக்கிறேன். அந்த வரத்தின் நினைவு வந்துதான் நான் இப்போது இங்கு இருந்து விட்டேன். ஆகவே நான் இந்த இடத்துல இருந்தாலும் என்னுடைய பார்வை இலங்கை நோக்கிதான் இருக்கும், நீ போய் வா அப்படின்னு விபீஷணாழ்வாரை அனுப்பி விடுகிறார். அப்போது நமக்கு அங்கு தங்கிய அந்த ரங்க விமானம் தான் இன்றைக்கும் நாம் வழிபட்டு கொண்டிருக்கிற ஸ்ரீரங்கத்தினுடைய ரங்க விமானமாக நமக்கு காட்சி தருகிறது. எவ்வளவு அழகா பிரம்மதேவராலே நமக்கு கிடைக்கப்பட்டு, அதற்கு பிறகு சூரிய வம்சத்தினரால் வழிபாடு செய்யப்பட்டு அயோத்தியில இருந்து அதற்கு பிறகு இன்னைக்கு நமக்கு இங்கு காவிரி ஆற்றங்கரையில எழுந்தருளி இந்த ரங்கநாதர் அருள் புரிகிறார் அப்படின்னா நம்மை தேடி வந்த பெருமாள் அப்படின்னு அவரை நாம கொண்டாட வேணாமா? இன்னைக்கும் இவர் எப்படி படுத்திருக்கிறாருங்கிறத ஆழ்வார் ரொம்ப அழகா சொல்றார் பாருங்க. குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலும் மா கண்டு உடலென குறுகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. ரொம்ப அழகா தொண்டரடி பொடியாழ்வார் பாடி அருளினார். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அழகா எவ்வளவு அற்புதமா பெருமாள் பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய அந்த பேரழக நமக்கு வர்ணித்து காட்டுகிறார். அப்போ விபீஷணாழ்வாருக்கு கொடுத்த அந்த வாக்கின்படி இன்னைக்கும் அவர் இலங்கையை நோக்கி தன்னுடைய பார்வையை வைத்து கொண்டு நமக்கு திருவரங்கத்திலே எழுந்தருளி எம்பெருமான் அருள் புரிகிறார். இவ்வளவு அழகா ரங்கவிமானத்தோடே ஒரு இறைவன் எழுந்தருளினார்னா அந்த கோயில் எவ்வளவு சிறப்பா இருக்கணும். இன்னைக்கும் நீங்க இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு தான் இந்த கோயில் அமைந்திருக்கு. இந்த கோயிலினுடைய பரப்பளவு சுமார் நூத்தி ஐம்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கிறது. இதனுடைய ராஜகோபுரம் இருநூத்தி முப்பத்து ஆறு அடி உயரத்துல பதிமூன்று நிலைகள் கொண்ட ராஜகோபுரமாக அமைந்திருக்கிறது. மிக பெரிய கோயிலா அமைந்திருக்கு. இந்த கோயில்ல எல்லாமே பெருசுதாங்க. கோபுரம் பெருசு, இங்க இருக்கிற பெரிய கருடாழ்வார் பெருசு, பெருமாள் பெருசு, எல்லாமே பெருசு. இங்க இருக்கிற கருடாழ்வாரை பார்த்தோம்னா அப்படியே ஒரு நிமிஷம் மெய் மறந்து நின்னுருவோம். பெருமாளை பார்க்கிற மாதிரியே கருடாழ்வாரையும் ஆச்சரியமா பார்க்கிற ஒரு கோயில் இருக்குன்னா அது ஸ்ரீரங்கம் மட்டும்தான். ஸ்ரீரங்கத்துல நீங்க பாத்தீங்கன்னா பெருமாள் எவ்வளவு அழகா பெருசா பள்ளி கொண்டு இருக்கிறாரோ அதே மாதிரி கருடாழ்வார் மிக உயரமா நமக்கு காட்சி தருவார். இந்த கருடாழ்வார் அமுத கலச கருடாழ்வார் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். இந்த கருடாழ்வாருக்கு ரொம்ப அற்புதமா முப்பது மீட்டர்ல தான் வேஷ்டி. ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து அடி உயரத்துல விஸ்வரூபமாக இவர் காட்சி தருகிறார். அஷ்ட நாகாபரணங்கள் அணிந்துள்ள இவர் இறகுகளை விரித்து எப்ப பெருமாள் கூப்பிட்டாலும் இதோ கிளம்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரியே ஒரு ரூபத்துல இவர் காட்சி தருகிறார். அவரை பார்க்க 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 கருடாழ்வாருடைய பார்வை பட்டாலே நம்முடைய வினைகள் எல்லாம் தவிடுபொடியாகும். இந்த செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்கல்ல, அது எதுவுமே இருக்காது. இந்த கருடாழ்வாரை தாண்டி அப்படியே நம்ம உள்ள போனோம் அப்படின்னா ஒவ்வொரு சன்னதிகளும் மிக அழகா அற்புதமா அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கோயில் இந்த திருவரங்கம் ஆலயம். இந்த ஆலயத்தின் மூலவராக அரங்கநாதரும் உற்சவராக நம்பெருமாளும் எழுந்தருளி இருக்கிறார். தாயாருக்கு இங்க ரங்கநாயகி அப்படின்னு பேர். ஆலயத்தினுடைய தல விருட்சமாக புன்னை மரமும் தீர்த்தமாக சந்திர தீர்த்தம், காவிரி தீர்த்தம் உள்ளிட்ட பல தீர்த்தங்கள் இங்க அமைஞ்சிருக்குது. இந்த ஆலயம் பஞ்சராத்திர ஆகமத்தை அடிப்படையாகவும் தென்கலை சம்பிரதாயத்தை அடிப்படையாகவும் வைத்திருக்கக்கூடிய ஆலயம். இந்த ஆலயத்துல எல்லாமே ஏழு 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 அப்படிங்கிற எண்ணிக்கையிலேயே அமைந்திருக்கும். பிரகாரம் ஏழு, மதில்கள் ஏழு, தாயார் ஏழு, ஸ்ரீதேவி, பூதேவி, துலுக்க நாச்சியார், சேர குலவல்லி நாச்சியார், கமலவல்லி நாச்சியார், கோதை நாச்சியார், ரங்க நாச்சியார் என ஏழு தாயார். உற்சவம் ஏழு, திருவடி சேவை ஏழு, கண்டுகளிக்கும் சேவை ஏழு.
இப்படி எல்லாமே ஏழு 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 அப்படின்னு அமைந்திருப்பது இந்த ஆலயத்தின் தனிப்பெரும் சிறப்பு. திருவரங்கத்திலே பெருமாளை இன்றைக்கு நாம் இந்த விதம் சேவிக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணமாக அமைந்தவர் ராமானுஜர். அந்த ராமானுஜர் எப்போதும் தன்னோடே இருக்க வேண்டும் என்று எம்பெருமான் திருவுளம் கொண்ட காரணத்தினால்தான் தன்னுடைய வசந்த மண்டபத்திலேயே அவரை எழச் செய்ய வேண்டும் என்ற பெருமாளின் ஆணைக்கு இணங்க இன்றும் ராமானுஜர் திருவரங்கத்திலே பெருமாளினுடைய வசந்த மண்டபத்திலேயே நமக்கு எழச் செய்துள்ளார்கள். திருவரங்கம் செல்லக்கூடியவர்கள் ராமானுஜரையும் சென்று தரிசனம் செய்து வருவது மிகவும் முக்கியமான ஒன்று. ராமானுஜராலே ஏற்படுத்தப்பட்ட நிர்வாக திட்டம் இந்த அளவும் இந்த ஆலயத்தில் செயல்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறது ஸ்ரீரங்கத்துக்கே உண்டான ஒரு தனிப்பெரும் சிறப்பு. இப்ப நிறைய அதிசயங்களை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இன்னும் இந்த ஸ்ரீரங்கத்துல நிறைய அதிசயங்கள் இருக்கு. ஒரு ஒரு அதிசயமா நான் உங்களுக்கு சொல்றேன், கேளுங்க. அந்த காலத்துல நம்முடைய கோவில்கள்ல நெற்குதிர் அப்படின்னு வச்சிருப்பாங்க. குதிர் அப்படின்னு சொன்னா நெல்லை சேமித்து வைக்கிற கிடங்கு. அப்படி திருவரங்கத்துல ஒரு ஐந்து நெற்குதிர்கள் அப்படிங்கறது அமைந்திருக்கு. இதை பாத்தீங்கன்னா அதிசயத்திலேயும் அதிசயம். இது வளரும் நெற்குதிர் அப்படின்னு சொல்லுவாங்க. இருபது அடி விட்டமும் முப்பது அடி உயரமும் கொண்டிருக்கக்கூடிய இந்த அழகான இடத்துல கிட்டத்தட்ட எவ்வளவு நெல் நீங்க கொட்டுனீங்கனாலும் அது நிறைஞ்சுக்கிட்டே தான் இருக்குமே தவிர முழுசா முடியாது அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அது அதிசயமாகவே அங்க சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு டன் நெல்லை வந்து அங்க சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் அதை நிறைஞ்சு போய் பத்தல அப்படிங்கிற பெயர் வந்ததே இல்லையாமா. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் இது எவ்வளவு பெரிய அதிசயமா இருக்கு அப்படின்னு. அடுத்த அதிசயம் என்னன்னு பாப்போமா? அசையக்கூடிய கல் கொடிமரம். இது இன்னொரு அதிசயமாக இந்த கோவில்ல அமைந்திருக்குது. அசையும் கொடிமரமா? ஆமா. எப்படிங்க அது அசையும் அப்படின்னா, ரங்கவிலாஸ்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய கொடிமரத்துல நாம விழுந்து வணங்கிட்டு கீழிருந்து அப்படியே கொடிமரத்தினுடைய உச்சியை நம்ம பார்த்தோம்னா அந்த கொடிமரம் நம்முடைய கண்களுக்கு அப்படியே அசைவது போல தெரியும். இன்னைக்கும் இந்த அதிசயத்தை நம்ம திருவரங்கத்துல பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு அதிசயமும் இந்த கோயில்ல இருக்கு. என்ன தெரியுமா? பெருமாளுக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பாத அணிகள் மாற்றப்படுகிறது. இந்த பாத அணி ரெண்டும் ஒரு ஊர்ல செய்யறது இல்லை. ஒரு பாத அணி ஒரு ஊர்லயும் இன்னொரு பாத அணி இன்னொரு ஊர்லயும் செஞ்சு வரும். ஆனா ரெண்டும் ஒரே அளவு ஒரே மாதிரி பெருமாளுடைய காலுக்கு அளவாவே இருக்கும். ஆறு மாசம் கழிச்சு அந்த பாதணிகளை திரும்ப எடுத்து திருக்கொட்டாரம் அப்படிங்கிற இடத்துல கொண்டு போய் மாட்டிடுவாங்க. நீங்க இன்னைக்கும் ஸ்ரீரங்கம் போனீங்கன்னா போய் பார்க்கலாம். திருக்கொட்டாரத்தில் மாட்டப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பாதணிகள் சுவாமி கால்ல இருந்து எடுக்கிறாங்க இல்லையா, எடுக்கும்போது எப்படி தெரியுமா இருக்கும்? நடந்தா எப்படி பாதணி தேஞ்சிருக்கும் அதே மாதிரி அவருடைய பாதணிகள் தேய்ந்து போய் இருக்குமாமா.
படுத்துதானே இருக்கிற பெருமாள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா பெருமாள் பாருங்க, பாதணி தேய இன்னைக்கும் நடக்கிறாராமா. அடுத்த ஆறு மாதத்துக்கு அவர் அணிந்திருக்கிற அந்த பாதணிகள் மறுபடியும் தேய்ந்த வண்ணமாகவே தான் திரும்ப வருமா. இதுவும் அதிசயம் தானே. ஐந்து குழி மூன்று வாசல் அப்படின்னு ஒரு அதிசயம் இருக்கு. தாயார் சன்னதியிலிருந்து நம்ம வெளியில வரும்போது பார்க்கலாம். ஐந்து விரல்களையும் நாம் இப்படி உள்ள பதிச்சு நம்முடைய உடலை அப்படியே வளைச்சி அந்த பக்கமா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய அழகான வைகுந்த வாசல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதாவது ஒரு ஆன்மாவானது எல்லா நிலைகளையும் கடந்து வருகிற போது நாம் எப்படி பரமபதத்தை எட்ட முடியுமோ அந்த ஒரு தத்துவத்தை நமக்கு விளக்கும் வண்ணமாக ஐந்து குழி மூன்று வாசல் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நிலையை இன்னைக்கும் இந்த கோயில்ல வச்சிருக்கிறாங்க. இதுவும் இந்த ஆலயத்துல ஒரு அதிசயம். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய எழுந்தருளி அருள் புரியக்கூடிய பெரிய பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிறார் இல்லையா? அந்த பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய பெருமாளுடைய கண்கள் இருக்கு பாருங்க, அது மிகப்பெரிய அதிசயம். ஒரு காலத்துல விபீஷ்ணாழ்வார் அருளி செய்த வைரங்கள் அவருக்கு கண்களாக இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வைரம் இல்லை, ஆனாலும் பெருமாளுடைய கண்கள் நம்ம அப்படியே பார்த்துட்டே இருந்தோம்னா நம்ம கிட்ட பேசுற மாதிரியே ஜொலி ஜொலிக்குமா அந்த கண்கள். இன்னைக்கும் அது உண்மைதான். அது வைரம் இருக்கோ இல்லையோ, ஆனா பெருமாளுடைய கண்கள் இன்னைக்கும் ஜொலிக்கிற கண்கள், அப்படியே பார்க்க பார்க்க நம்ம கிட்ட பேசிட்டே இருக்கக்கூடிய கண்கள். ஆறாவதா அதுவும் ஒரு அதிசயம். ஏழாவது அதிசயம் என்ன தெரியுமா? ரங்க விமானம் தான். இந்த ரங்க விமானத்தை எங்கிருந்து யார் தரிசனம் பண்ணாலும் அவங்களுக்கு முக்தி அப்படிங்கிறது நிச்சயமா. இத பெருமாள் அன்னைக்கே நமக்கு சொல்லி இருக்கிறார். அதைத்தான் ரங்க விமான தரிசனம் மோட்சத்தை நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தனை அதிசயங்கள் நிறைந்த ஒரு அழகான ஆலயம் தான் நம்முடைய திருவரங்கம். இவ்வளோ அதிசயம் இருக்குதா அப்படின்னா அதிசயங்கள் முடிஞ்சிருமா என்ன? திருவரங்கம் கோயில போயிட்டு அவ்வளவு சீக்கிரம் நம்மளால வெளியே வந்துட முடியுமா? முடியாதுல்ல. அதே மாதிரி தான் என்னாலையும் பேசி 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 நான் வேணா சலைச்சு போலாமே தவிர ஸ்ரீரங்கத்து பெருமை சலைச்சே போகாது. இன்னும் ஸ்ரீரங்கத்துல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. நான் கொஞ்சம் கொஞ்சமா தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ரொம்ப அழகா கவிச்சக்கரவர்த்தி கம்பர் அருளி செய்த ராம காவியத்துல இன்னைக்கு நாம படிக்கிறோம் அப்படின்னா அந்த காவியம் நமக்கு கிடைப்பதற்கு காரணமான இடம், அவர் அரங்கேற்றம் செய்யப்பட்ட இடம் இந்த திருவரங்கம் ஆலயம் தான். இன்னைக்கும் நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா தாயார் சன்னதிக்கு எதிரில் நீங்க பாருங்க, ரொம்ப அழகா கம்பராமாயணம் அரங்கேற்றம் செய்யப்பட்ட அந்த மண்டபம் இருக்கும். அப்படியே அந்த மண்டபத்திலிருந்து வலது பக்கம் மேல பாத்தீங்கன்னா அழகிய சிங்கர் நரசிம்மருடைய சன்னதி. இந்த நரசிம்மருக்கும் இந்த கம்பராமாயணத்துக்கும் ஒரு அழகான தொடர்பு இருக்குங்க. அதை கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன தெரியுமா? கம்பராமாயண வரலாற்றை மொழிபெயர்ப்பு செய்து எழுதுகிறார் கவிச்சக்கரவர்த்தி கம்பர். அப்படி எழுதுகிற போது பிரகலாதருடைய வரலாறும் இரண்யனுடைய வரலாற்றையும் சொல்லி அப்படிப்பட்ட உயர்ந்த அவதாரங்கள்ல ஒண்ணுதான் இப்ப ராமனா வந்திருக்கு, அதனால இவர் பெருமையை நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி உதாரணமாக இந்த வரலாற்றை சொல்லுகிறார். இப்ப அரங்கேற்றம் செய்ய வந்தாச்சு. அரங்கேற்றம் செய்ய வருகிற போது அங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் மூலத்தில் இல்லாத வரலாற்றை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இது மூலத்தில் இல்லை, நீங்க மொழிபெயர்ப்பு செய்யும் போது இடைச்சொருகளாக நீங்க சேர்த்திருக்கிறீங்க, அதனால நாங்க இதை ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. கம்பருக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போச்சு. என்னடா நரசிம்மரை பத்தி நம்ம பேசணுமே, சொல்லணுமே, இந்த காவியத்துல எழுதணுமே அப்படின்னு ஆசைப்பட்டு நம்ம எழுதணுமே, அது இடம்பெறாமல் போய்விடுமோ அப்படின்னு அவர் ஏக்கப்பட்டது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ, அப்படியே மேல உட்கார்ந்திருந்தா நரசிம்மருக்கு கேட்டுருச்சு. நரசிம்மர் உள்ளிருந்து கர்ஜனை செய்த நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னார். நீங்க யோசிச்சு பாருங்க, எப்பேற்பட்ட செயல். ஒரு பக்தன் தன்னுடைய வரலாற்றை எழுதிட்டான், அதை எடுக்க சொல்றாங்களேன்னு எல்லாரும் வருத்தப்படுறானே அப்படிங்கிறதுக்காக நரசிம்மரே தலையாட்டி, ஆமா இதை நான் ஏத்துக்கிறேன், இது அதிலேயே இருக்கட்டும் அப்படின்னு ஒரு அருள் கொடுத்தாருன்னா அந்த நரசிம்மர் எப்பேற்பட்ட நரசிம்மர். இன்னைக்கும் நீங்க போனீங்கன்னா அந்த நரசிம்மரை பார்க்கலாம். அவ்வளவு அழகா, அவ்வளவு அற்புதமா, ஆனந்தமா தன்னை தேடி வரக்கூடிய பக்தர்களின் வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த மாதிரி துயர்களை எல்லாம் வாயத்திறந்து அவங்க கேட்கவே வேண்டாம், மனசுல நினைச்சாலே அது அப்படியே துயரங்களை அகற்றி நன்மைகளை நமக்கு சேர்க்கக்கூடிய ஒரு அற்புத பெருமாளாக நமக்கு அங்கே காட்சி தருகிறார் நரசிம்மர். அதே மாதிரி இந்த கோயில்ல இருக்கிற சக்கரத்தாழ்வாரும் அவ்வளோ அழகா அற்புதமா இருப்பார். பொதுவா சக்கரத்தாழ்வாரை நம்ம வழிபாடு பண்ணா பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி, நமக்கு மன தைரியம், வாழ்க்கையில ஒரு பெரிய படையே நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு பலம் யார்கிட்ட இருந்து கிடைக்கும்னா சக்கரத்தாழ்வார்கிட்ட இருந்தா கிடைக்கும். அதே மாதிரிதான் இந்த சக்கரத்தாழ்வாரும் ரொம்ப அழகா நமக்கு காட்சி தருகிறார். சரிம்மா, எல்லார பத்தியும் பேசுனீங்களே, தாயாரை பத்தி சொல்லவே இல்லையே அப்படின்னா, எங்கும் பார்க்க முடியாத அதிசயமாக மூணு தாயாரையும் ஒரே சன்னதியில பார்க்கலான்னா அது ஸ்ரீரங்கத்துல நம்ம பார்க்கலாம். ரொம்ப அழகா ரங்கநாயகி எழுந்தருளி அருள் புரிகிறார். அந்த ஸ்ரீரங்கனுக்கு விருப்பமான ஸ்ரீரங்க நாயகி கூடையே அப்படியே பின்னாடி பின்னாடியே பார்க்கலாம். ஸ்ரீதேவி பூதேவி ஒரே சன்னதியில மூணு தாயாரை நம்ம சேவிக்கிறது அப்படின்னா அது இந்த திருவரங்கத்துலதான். தாயாரை பத்தி கேட்கவா வேணும்? பெருமாள் பெரிய பெருமாள். அப்ப தாயார் எப்படி இருப்பார்? பெரிய தாயார் தான் நமக்கு அவர். என்ன வேணாலும் சின்னதா தரமாட்டார், பெருசா தரக்கூடிய அற்புதமான கருணையின் பிம்பமாக விளங்கக்கூடியவர் அன்னை ரங்கநாயகி. ரொம்ப அழகா நமக்கு எழுந்தருளி அருள் புரிகிறார். சரி, இவ்வளோ பேத்தையும் சொன்னீங்களேம்மா, பெருமாளை பத்தி என்ன சொல்ல போறீங்க? என்ன சொல்றது அவரை பத்தி? பச்சை மாமலை போல் மேனி பவழவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்த்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருள்ளானே. ஆழ்வாரே சொல்லிட்டார். நான் என்னங்க சொல்றது அவரை பத்தி? போய் பார்க்கணும். அவரை சொல்லிலாம் ஆளாது, சொல்லியே முடியாத அழகு, அப்படி ஒரு அழகு. அப்படியே பிரம்மாண்டமா அந்த திருவடியை நீட்டி ரொம்ப அழகா பள்ளி கொண்டு தன்னை பார்க்க வர பக்தன் அப்படி எட்டி அவரே பார்ப்பார். நாம் அந்த சன்னதிக்கு இப்படி கிட்ட போறதுக்கு முன்னாடி அவரே நம்மளை இப்படி எட்டி இதோ வந்துட்டேன், நான் இங்கதான் இருக்கேன், வந்து பாரு அப்படின்னு கூப்பிடுற மாதிரி அவ்வளோ அழகா அவ்வளவு ஆனந்தமா தேவாதி தேவர்கள் வாழ்த்தக்கூடிய அந்த அற்புதமான பெருமாள் ஆதிசேஷன் மேல பிரம்மாண்டமா பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய அந்த திவ்யமான காட்சியை பார்க்க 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 இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே நின்று அந்த பெருமாளை பார்க்க மாட்டோமா அப்படின்னு தான் தோணும். என்னென்னவோ அவர்கிட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு தான் போவோம். ஆனா அவரை பார்த்தது எதுவுமே கேட்கவே நமக்கு தோணாது. ஏன் கேட்க தோணல? அவரே கேட்காமலேயே எல்லாம் தரும்போது நாம ஏங்க போய் அவர்கிட்ட கேட்கணும்? எதுவுமே கேட்க வேண்டாம். அவர்கிட்ட நின்னாலே போதும், எல்லாத்தையும் அவரே தந்துருவார். இத்தனை அழகான அற்புதமான ஸ்ரீரங்கத்து பெருமாளை எல்லாருமே கண்டிப்பா தரிசனம் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த அனுபவம் உங்களுக்கும் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல பகிர்ந்து கொள்ளுங்க. இதுவரைக்கும் ஒரு முறை கூட நான் ஸ்ரீரங்கம் போனது இல்லம்மா அப்படிங்கிறவங்க இப்ப விடுமுறை காலமா தான் இருக்கு, கண்டிப்பா குழந்தைங்களை அழைச்சிட்டு திருவரங்கம் போங்க. அரங்கநாதரையும் ரங்கநாயகியும் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அழகிய நரசிங்க பெருமாளையும் தரிசனம் பண்ணுங்க. எம்பெருமானுடைய அருளை பரிபூரணமா பெற்று மகிழுங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு திவ்ய தேசத்திலிருந்து உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.